அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி N P H மற்றும் P H ரேஷன் அட்டைக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றங்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் தற்போது இரண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு குடும்ப அட்டைகள் உள்ளது. பதினெட்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு வந்தனர். புதிய ரேஷன் கார்டு உடனான விண்ணப்பங்கள் ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு கார்டுகள் ஏற்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மூணா முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது முழு நேர ரேஷன் கடைகளும் பகுதி நேர ரேஷன் கடைகளும் இயங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த ரேஷன் கடைகளில் இரண்டு முறை கைரேகை பதிவு செய்த பிறகுதான் பொருட்கள் வழங்கப்படும் திட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது இந்த திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டாங்க. அதாவது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒரு முறை மட்டுமே கைரேகை பதிவு செய்தால் போதும், அதற்கு பிறகு நீங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் அவர்களுடைய கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. மூத்த குடிமக்கள் அனைவருமே அவர்கள் கைரேகை பதிவு செய்ய முடியவில்லை என்றாலும் கண் கருவிழி மூலமாக பொருட்கள் வழங்கப்படும் திட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ரேஷன் கடைகளில் குளறுபடியை தவிர்க்கும் விதமாக தற்போது ஒரு புதிய திட்டங்கள் கொண்டாடப்பட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் கடைகளில் அரிசி வந்து உங்களோட ரேஷன் அட்டைக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை கொடுப்பதற்கு பதிலாக குறைவான ரேஷன் அரிசி கொடுப்பதாக மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. இதன் அடிப்படையில் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டாடப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளுக்கு மார்க்கெட்டில் இருக்கும், அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும் எடை இயந்திரம் போன்று ரசீது வழங்கும் இயந்திரத்துடன் கூடிய நவீன தராசுகளான வாங்க தற்போது தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு உங்களோட ரேஷன் அட்டையில் பதினாறு கிலோ ரேஷன் அரிசி கொடுக்க வேண்டும் என்றால் கரெக்டாக அந்த பதினாறு கிலோ ரேஷன் அரிசி கொடுத்த பிறகு தான் உங்களோட ரசீது வந்து அதில் காண்பிக்கும். அதனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ரேஷன் கடைகளில் குறைவான அரிசி இதற்கு பிறகு கொடுக்கப்பட மாட்டாதென தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. எடைகள் முழுமையாக இருக்கப்பட வேண்டும் என தமிழக அரசு தற்போது இந்த திட்டங்கள் கையில் எடுத்துள்ளதாக தற்போது ஒரு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.